வெயில் காலத்துல வெப்ப அலை அதிகமா இருக்கும் பொழுது ஏற்கனவே அறிவிச்சிருந்த ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட்டை விட ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட தள்ளி வச்சிருக்காங்க. நேற்று மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் கொடுத்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் பாருங்க.
அனைத்து மாநிலங்களிலும் இந்த கொரோனா இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. எல்லாரையும் டெஸ்ட் எடுத்தா நிச்சயம் எல்லாருக்கும் கூட அதுல நிறைய எண்ணிக்கையில இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார்ஸ் கோவிட் டூல இருந்து ஒமிக்ரான் வந்தது, ஒமிக்ரான்ல இருந்து ஜேஎன் ஒன், இப்போ ஜேஎன் ஒன்ல இருந்து N B one point eight point one அப்படிங்கிற வேரியன்ட் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது highly contagious but less virulent, அதாவது அதிகமாக பரவும் தன்மை கொண்டது, வீரியத்தன்மை குறைவா இருக்கு. குழந்தைகளிடையே மூக்கடைப்பு, சளி, ஜுரம், இருமல், ஒரு சில குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி தான் முக்கியமான அறிகுறிகளா இருக்கு. வயசானவங்களுக்கு ஆக்சிஜன் குறையிற மாதிரி குழந்தைங்களுக்கு பெருசாக ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படுறது கிடையாது. குழந்தைங்களுக்கு பாதிப்பு பெருசா இல்லாத போது எதுக்காக ஸ்கூல் ரீஓப்பனிங்கை தள்ளி வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ்ல காலில இருந்து சாயந்தரம் வரைக்கும் குழந்தைங்க ஒன்னா இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ளேயே இருமல், சளி அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். குழந்தைங்க asymptomatic கேரியரா அந்த இன்ஃபெக்ஷன்ஸை வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, இருதய நோய், சிறுநீரக பாதிப்பு, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும்போது அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக ஏற்பட்டு மூச்சு திணறல், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி Highly contagious வைரஸ்லாம் rapid rise and rapid fall இருக்கும். ஒரு ஒன் வீக் டென் டேஸ் இதை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சாலே ஒரு மேசிவ் அவுட் பிரேக்கை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதனால மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னுடைய அந்த பணிவான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை நம்ம உருவாக்க முடியும்.